தக்காளியே வெட்ட மாட்டேங்குது அந்த கத்தி. இது எங்க இந்த வெங்காயத்தை வெட்டும்?
ஆமா, நான் சாப்பிட்றது முன்னாடி மட்டும் தான் இருக்கு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பிஜியில் தான் சாப்பாடு ஆக்கி போடுவாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சு. அதனால் நாங்களே செய்யலாம் முடிவு பண்ணிட்டோம் இந்த வாட்டி.
என்ன பைசு?
கத்தி தான் மொட்டை கத்தியாக கொடுத்து வச்சுருக்காங்க. இதை வச்சு வெட்டி நான் என்னைக்கு சமைக்க போகிறேன்னு தெரியல, பார்ப்போம்.
ப்ரோ, நீ என்ன ப்ரோ பண்ணுற?
நானா ப்ரோ வெங்காயத்தை உரிச்சு கஷ்டப்பட்டு உரிச்சு நிக்கிறேன். இந்த கத்தியில வெட்டவும் முடியல, தக்காளியே வெட்ட மாட்டேங்குது.
முக்கியமாக இந்த பதிவு யாருக்குன்னா எங்கள் பிஜி ஓனருக்கு தான். சோறு ஒழுங்காக போட்டால் நாங்கள் ஏன் இப்படி பண்ணுறோம்?
வாங்கண்ணே.
இந்த வீடியோவை பார்க்குற என்னோட நண்பர்கள் அகஸ்டின் மற்றும் ஸ்ரீராமுக்கு, நீங்கள் இல்லைங்கிற துக்கத்தையே நான் வந்து இந்த மாதிரி காய்கறி வெட்டி உங்களோட சந்தோஷமா இருந்ததா சமாளிச்சுக்கிறேன். நீங்கள் பாட்டுக்கு நம்ம போயிட்டோங்கிறதுனால இந்த ஆள் ஜாலியாக இருக்காரு, சந்தோஷமா இருக்காருன்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிக்காதீங்க. இது உங்களுக்காக. லாஸ்ட் வீடியோலாம் பார்த்துட்டு கேட்குறாங்க, நாங்கள் இல்லை நீ ஜாலியாக
ஜாலியா இருக்கல.
பழங்கினது மங்காது, வெட்டுனது வெட்டாது, துரு பிடிச்சது துப்பு கெட்டது, அம்பட்டுக்கு ஜால பிடிக்கலையோ ஷானா.
अबे एक दूंगा खींच के तुझे, இதோட வேல்யூ தெரியுமா உனக்கு?
என்ன தண்ணி காய வைக்கிற மாதிரி காய வைக்கிறாரு.
அந்த இதுல இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் செய்யறதுனால அப்படி இருக்கு. நீங்க எதுவும் பேனிக் ஆக வேணாம். நாங்களும் ரொம்ப பேனிக் ஆகிறோம்.
கத்தி தெரியல.
ஆமா,
பாம்பு அடிக்கிற சைடுல போட்டு.
கருவேப்பிலை எது கட்டை போட்டேன்.
வெங்காயம் வெங்காயம் அது போடுங்க ப்ரோ. சால்ட்டு கொஞ்சம், சால்ட்டு கொஞ்சம்.
வாய் இப்பதான் போறல போகுது. வாய் இப்பதான் காம்பவுண்ட் நம்ம கையோட சமைக்கிறாப்ல. சிரிக்குங்க அங்க வந்து.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
புதுசு
புதுசு.
பொன் நிறமா வர வரைக்கும் வைக்கக்கூடாது. அது பிரியாணி இல்லை, இதுக்கு 5 நிமிஷம் வதங்குற டைம்.
நீங்க ஆட்டாதீங்க பிரதர்.
நீங்க மாஸ்டர் கணவன்
நீ நினைக்கலாம் இது இட்லி குண்டா மாதிரி இருக்கு அப்படிங்களா? இது குழம்புக்காண்டி நாங்க வேற பாத்திரம் கிடைக்கல.
பாத்திரம் இல்லை. சாப்பாடு தூத்துக்குடி ஸ்டைலா மதுரை ஸ்டைலான்னு பார்த்துக்கோமா. நாங்களா சமைச்சு மசாலா போட எவ்வளோ உப்பு போடுவாங்க, வெங்காயம் போடும்போது உப்பு போடணுங்கிறாங்க.
உப்பு தேவையான
தேவையான அளவு தேவையான அளவுங்கிறாங்க. அது தெரியாம தானே நான் யூடியூப்பை பார்த்துட்டு இருக்கேன்.
தேவை
நம்ம அடுத்த வில்லேஜ் குக்கிங் சேனல் மாதிரி வெங்காயம்
பீஜில் அப்படிதாங்க இருக்கும் எல்லாமே.
இது வேணாம்னு சொல்லி போட்டு வச்சிருக்காங்க.
இது சோறு தெரியும். அதான் பரவாயில்ல.
அடிக்கிட்டு இல்லையா? இந்த வீடியோவாவது சீக்கிரம் வரணும்னு சொல்லி நாங்க வேண்டிக்கிறோம்.
வாய்ப்பில்லை ராஜா.
சொல்லலாமா வேணாமான்னு தெரியல. பிஜில சமைக்கிறவங்க ஆளு அடிக்கடி சொல்றேன், தரமான சாப்பாடு எங்க பிஜில கிடைக்கும் சொன்னாங்க. இப்போ வரைக்கும் தேடிட்டு இருக்கிற சாப்பாடு.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஏய் அங்க ஒரு ஆள் இருக்குங்க. அப்புறம் சரி ஓகே ஓகே ஓகே.
ஏன் என்னாச்சு? வெளியே போயிட்டான்னு தெரியும். ஏய் என்ன எல்லாம் எடுக்காத, வீடியோ எடுக்காது.
அவர் தான் பொள்ளாச்சிக்காரங்க.
என்ன வெங்காயம் தான் வாங்கிட்டு இருக்கா? லேட் ஆயிடுச்சு.
கறி கொஞ்சம் கரெக்டாக ஆயிடும். இல்லை தரமான சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கு ஈக்குவலா
அது ஈக்குவலா
நீங்க கண்டென்ட்டுக்கும் அப்படியே பேசிட்டு பாட்டு போட்டு விட்டுமா?
ஆமா. அப்புறம் திரும்பி என்ஓசி வாங்குற மாதிரி இருக்கும் ஒரு பாட்டுக்காரங்களா.
செலவு பண்ண மாட்டாரு பாத்துக்க.
நம்மளுக்கு பட்ஜெட்லாம் இல்ல.
சும்மா அப்பப்போ வீடியோ எடுக்கிற வீடியோ எனக்கு உயிரை வாங்குறல்ல, இந்த மாதிரி ஏதாவது அடிச்சு விட்டா அடுத்த வீடியோ ரொம்ப நாள் வரும்.
ஆல்ரெடி இந்த வீடியோவே வருது.
போடா வந்துட்டான்.
ஒரு பாட்டு தண்ணி எடுத்து
அங்க இல்லையே, இங்கதான் இருக்கு.
சும்மா
ஓ, வெளியே அனுப்புறதுக்கு
அது இப்பதான் தெரியுது.
வழியோட இருக்கு. இல்லைன்னு கையில வச்சுட்டு தண்ணி ஊத்திடலாமா? அடி பிடிக்கிறீங்க, நல்லா கிடக்குங்க. எவ்வளவு எடுத்தீங்க?
ஆனா நீங்க எல்லாமே மாத்தி மாத்தி பண்றீங்க.
மசாலாலாம் போட்டு
ஆமா, மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிக்கனை போடணும்.
எல்லாம் கடைசியில தான், கடைசியில தான் சிக்கன் போடணும்.
தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம்
தூத்துக்குடி சைடில் பண்றதால இப்போ ஃபர்ஸ்ட் கறி போட வேணாம், மசாலா போடணும்.
ஆமா, அந்த கருவேப்பிலை எல்லாம் போடவே இல்லை. கொத்தமல்லி தானே கடைசியா போடும்.
என்னங்க இது என்னன்னே எனக்கு தெரியல.
கொத்தமல்லி தானே கடைசியா போடுவாங்க. கருவேப்பிலை ஒண்ணு
அது கடைசியில அந்த குழம்பு வாசனைக்கா போடுவாங்க.
கடைசியா போடணும்.
ரெண்டு பேர்த்து இன்னும் என்ன பண்றோம்னு தெரியல. கடைசியாக நல்ல ரிசல்ட் தான் வரும். நீங்க அதை நினைச்சிருக்காங்க.
சாப்பிட்றது நம்ம தானே பாத்துக்கலாம். நானே என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டேன். நான் அப்ப கூட வீடியோ போட்டப்ப 4 வியூ தான் சாயங்காலம் எடுத்து பார்த்தப்ப சந்தோஷமா இருக்கு. அப்பாடா 4 பேர், நம்ம ஆரம்பிச்ச 4 பேர் தான் பாத்திருக்கோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டேன்.
காரசாரமா திங்க.
எல்லாத்துக்கும் இவர் எடுத்து காமிச்சிருக்காரு. அந்த அடி பிடிக்கிற இடத்துல போடாதீங்க.
இல்லையா நீ
ஒரு புளிப்பு மாதிரி இருக்குமே, அது மிஸ் ஆகுது.
தண்ணி
அளவா ஊத்தணும்ல, சப்போஸ் எச்சா போயிடுச்சுன்னா
இது கறி பதம்
என்னம்மா? வேணாம் வேணாம், போதும்.
ஐயா ஐயா
அவருக்கு போதும், கொடுங்க. இருங்க இருங்க, நீ ஒரு வாய் எடுத்து அவர் கொடுங்க. அவர் சாப்பிட்டு பார்த்து அப்புறம் அவர் போட்டோம். சாப்பிட்டு எப்படியே இருக்கு பாருங்க.
சளி கிளியில இறங்கிடும்.
ஆமா, மொத்தமா இறங்கிடும்.
இன்னும் கொஞ்சம் கிரேவியா வேணும்னா இல்லை, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
அவரே புரிஞ்சுக்கிட்டாரு.
அப்பதான் இன்னும் கொஞ்சம் நல்லா நிறைய நல்லா இருக்கும்.
தண்ணி கொஞ்சம் ஊத்தணும்.
8 பேர் சமைக்கிறதுனால 2 கிலோ வாங்கியிருக்கோம்.
கரெக்டா இருக்கு. யோகேஷ் அவங்களாம்
யோகேஷ் வரலையா? சாயங்காலம் தான் பேலன்ஸ் இருந்தால் பார்ப்போம்.
ஓகே ஓகே இருக்காது அவ்வளவுதான்.
ஏன்னா இவங்களே சாப்பிடுவாங்க.
ஏன்
இது எனக்கு, இது எனக்கு.
ஏய் இது நல்லாவா இருக்கு? இத்தனை பேர் இருக்க ரூம், நீங்க ஒருத்தர் மட்டும் சிக்கன் பீஸ் சாப்பிட்டா என்ன
நான் 2 லெக்கு கேட்டேன்.
ஏங்க மொத்தமா ஃபர்ஸ்ட் இல்ல ஃபர்ஸ்ட் ஒரு லெக் வெட்டிட்டாங்க.
என்ன அநியாயமா இல்லையா?
அப்ப பாய் கேட்டாருன்னு சொல்லி
பிரியாணியில் லெக் பீஸ் மாட்டுறதுலாம் லக்கு.
அதனால நான் லெக்கு மொத்தமா
இல்ல எல்லாம் சின்ன சின்னதா போட சொல்லிருக்கலாம்ல.
இல்ல இல்ல, கொஞ்சம் நாங்க பெருசா போடணும்.
மீடியம் சைஸா கரெக்டா இருக்குங்க. ரொம்ப இருந்தா பாத்திரம் பத்தாதுங்க.
சின்ன சின்னதா போட்டா கிரேவிக்கு சிக்கன் வந்து பிரிஞ்சிரும்டா. ரொம்ப வதங்கிச்சுன்னா பிரிஞ்சிரும்.
அப்படி சொல்றீங்களா?
அதனால கொஞ்சம் பெருசா போட்டாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஈரல்
ஈரலா? ஓகே, அப்ப ஈரல் எனக்கு.
அப்படி ஹார்ட் சாப்பிடுவோம், நான் ஈரல் சாப்பிடுவேன்.
ஆட்டா இது
இதா இருக்குடா, ஆட்டு இருக்குடா.
ஆட்டை நீங்க யாராவது சாப்பிடுங்க, எனக்கு ஆட்டெல்லாம் வேணாம்.
சரி, ஓகே, ஆட்டு
ஏய் நீங்க அப்ப பீஸ் உங்களுக்கு கிடையாது. ஆளுக்கு ஒரு பீஸ் சாப்பிடுங்க.
ஆட்டே
இப்படிதான் சண்டை போடுவாங்க. சின்ன பிள்ளை அப்படிதான்.
நமக்கு 2 கிலோக்கு இதை விட பெரிய பாத்திரம் வேணும்.
பிஜியில் இருந்த பாத்திரம் இவ்வளோதான். அதனால
இது பிஜி பாத்திரமே கிடையாது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
எனக்கு தான் பேசுவாங்க.
இது வாங்கிட்டு வந்தது வேற பக்கம். பிஜில பாத்திரமே கொடுக்கல.
வாங்கி கையோட
அது ஒரு பெரிய கதை இருக்கு.
கொலை பண்ணிடுவேன்.
அது தனியாக அது ஒரு வீடியோ தனி
போதும் போதும் போதும்.
காரம் இல்ல.
யாரே ஒரு அவ்வளவு தீட்டலாம் இல்ல, ஏன் நீ
எனக்கு சூடு வருதுயா, என் கைய ரத்தம் அந்த இது இருக்கு, ரத்தம் காரம் தான் அதிகமா இருக்கு. உப்பு போடுங்க. என்ன பண்றீங்க? ஹீட்டு அதிகமா வைக்கிறீங்க, கம்மி பண்றீங்க. இல்ல சல்ட்டிங்க உள்ள.
ட்ரையா நல்லா ட்ரையா சீக்கிரம் இல்ல, ரொம்ப அமுக்காதீங்க.
வைங்க, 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 மூடி வைங்க.
அது வந்து பாக்குறாங்க.
வைங்க.
ஐயோ சுடு சுடு போங்க அப்புறம் வந்து ஐயோ யாரையாவது பண்ற.
ஓகே,
ஓகே.
காரம் இல்லைல்ல?
காரம் இல்லை, கரெக்டா இருக்கு.
போடவா?
இங்க பாருங்க, மசாலா கரெக்டா இருக்கு, காரம் லைட்டா தெரியுது, அவ்வளவுதான். கரெக்டா இருக்கு ஃபிளேவரோட.
இதுக்குதான் போடுறது.
போட்டு எச்சு பண்ணாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஆரம்பிக்கலாங்களா?